பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். 18/12/2023 முதல் 24/12/2023 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு 8வது ராசி, விசாகம் 4ஆம் பாதம், அனுசம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த விருச்சிக ராசியினுடைய அதிபதி செவ்வாய் பகவான் ராசியில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். எந்த ஒரு ராசிக்கும் அந்த வீட்டு அதிபதி அங்கே இருந்தார்னு சொன்னால் அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றும் இல்லைங்க. அப்போ நீண்ட நாள் எண்ணங்கள், கௌரவம், அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம். கௌரவம், புகழ், அந்தஸ்து ஏற்படும். மொத்தத்தில் பார்க்கும்போது செவ்வாய் 4ஆம் பார்வையாக உங்களுக்கு 4ஆம் இடத்தை பார்ப்பதால் இது நாள் வரைக்கும் வீடு விற்கலை, வீடு வா அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு வீடு விற்கக்கூடிய அமைப்பு, வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வீடு வாங்கலாம், ஃப்ளாட் வாங்கலாம். உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறும். மொத்தத்தில் 4ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்குறதால ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான ஒரு காலகட்டம். 7ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறார். இப்போ வாழ்க்கை துணை மனைவி கிட்ட அனுசரித்து போவீங்க, விட்டு கொடுத்து போவீங்க, சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கணவர் நண்பர்கள்கிட்டையும் உறவினர்கள்கிட்டையும் நீங்கள் விட்டு கொடுத்து போகக்கூடிய அமைப்பு அவங்களால சாதிப்பீங்க. 8ஆம் இடத்தை பார்ப்பதால் எந்த ஒரு பிரச்சனையும் அசிங்கமும் அவமானமும் ஏற்பட்டு விடாது அப்படின்னு சொல்லலாம். 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். இது மாபெரும் சிறப்பு. நல்ல பண வரவு, பொருள் வரவு, கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்குங்க. ஃபினான்ஷியலே தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு ரொம்ப அற்புதமாக பண்ணுவீங்க. உங்கள் வாக்கி சாதுரியம் உடைய இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இன்றைக்கி இந்த வாரம் ஜெயிக்க போகிறீங்க. வழக்கறிஞராக இருக்கலாம், ஜோதிடராக இருக்கலாம், ஆசிரியர்களாக இருக்கலாம், கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். பாருங்கள், 10ஆம் இடத்து அதிபதி சூரியன் 2ல் உட்காந்து குரு பார்வையில் இருக்கிறது. 10ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார். 10 கூடிய சூரியன் 2ல் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கார். அப்போது இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுகிறாங்க பார்த்தீங்களா?
அதாவது இப்போ அதான் நம்ம சொல்லிட்டோமே, சொற்பொழிவாளர்கள், ஆசிரியர் பெருமக்கள், ஜோதிடர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். அரசு துறை, அதாவது காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை மற்றும் IAS, IPS, IFS போன்ற பதவிகளில் அதற்கு நிகரான பதவி மற்றும் அதுக்கு கீழே உள்ள அரசு ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த வாரம் ஒரு அற்புதமான ஒரு வாரம் சாதிக்க போகிறீங்க. தந்தைக்கு சமூகத்தில் பேரு புகழ் உயரப்போகிறது. அரசாங்கத்துக்கு நீங்கள் ஏதாவது ஒரு லோன் வாங்கணும் இல்லை அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட் வாங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. அரசு உத்தியோகத்துக்காக காத்திருப்பவர்கள் முயற்சி செய்தால் இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக செலக்ட் ஆகி டெஃபினட்டாக நீங்கள் வேலை வாய்ப்பு கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்களும் தாராளமாக செய்யலாம், எந்த குறையும் கிடையாது, சிறப்பாக இருக்குங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த விருச்சிக ராசிக்கு இப்போ 4ஆம் இடத்துக்கு சனி வந்துட்டார். 4ஆம் இடத்துக்கு சனி அப்படின்னா அர்த்தாஷ்டம சனி, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னொருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள், ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகுங்க. இருந்தாலும் இந்த வண்டி வாகனங்களில் போகும்போது, இல்லை வண்டி வாகனங்கள் பழசை விற்றுட்டு புதுசு வாங்கும்போதோ, இல்லை ஃப்ளாட் வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க, இதெல்லாம் பார்த்து அதில் மதர் டாக்குமெண்ட்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்து வாங்கணுங்க. 4ஆம் இடத்துல சனி இருக்கிறதால் தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும், செலவினங்கள் ஏற்படும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வண்டி வாகனங்கள் கூட செலவு வைக்கும், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இது கருத்து வேறுபாடு வரலாம், பிள்ளை இடர்பாடுகள் வரலாம். ஆனால் பிள்ளைகளுடைய கல்வி, உயர்கல்வி மிக சிறப்பாக அமையக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக இது அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த பூர்வீக சொத்தில் ஏதாவது பிரச்சனை வரலாம். யாராவது ஆட்டையை போகிறதுக்காக திருதுப்புன்னு இதை பண்ணணும், அது சரியில்லை, இது சரி, சும்மா ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணுவாங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு போங்க, எந்த பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகுங்க. ஸோ 7ஆம் இடத்து அதிபதி 12இல் ஆட்சி பீடத்தில் இருக்கிறதால வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலம் செலவினங்கள் ஏற்பட்டாலும் அந்த செலவு சுப செலவாகத்தான் இருக்குமே ஒழிய அசுப செலவுக்கு இங்கே வழியே இல்லைங்க. மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 9ஆம் இடத்து அது அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் நல்ல நிலையில் தான் இருக்கிறார். அவர் 4 கிரகம் இல்லையா? ஸோ 9ஆம் வீட்டை யாரும் பார்க்கல, அதனால் பாக்கிய நிறைவு ஏற்படக்கூடிய ஒரு வாரம். 10ஆம் இடத்தை குரு பார்ப்பது தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக இருக்குங்க. தொழிலில் ஒரு மறுமலர்ச்சி ஏற்படும். உத்தியோகத்தில் ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். மொத்தத்தில் ஒரு சிலர் டெம்பரரியாக வேலைக்கு போயிருப்பீங்க. ஏன்னா சனி ஆட்சி பெற்ற சனி பார்க்குறார். டெம்பரரியாக வேலைக்கு போயிருப்பீங்க, இப்போ அது பர்மனெண்ட் ஆகிடும். உன்னுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்த்து நான் பர்மனெண்ட் பண்ணுறேன்பான்னு சொல்லிட்டு பர்மனெண்ட் பண்ணுவாங்க. அதுபோல் சிலர் வந்து தொழில் வந்து ஏனோ தானோன்னு பண்ணியிருப்பாங்க. இப்போ அந்த தொழில் வந்து ஒரு நிரந்தரமாக இதாங்க ஸ்டாண்டர்டைஸ், நல்லா வியாபாரம் ஆகுதுங்க, இதையே பெருசு பண்ண வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இம்ப்ளிமெண்ட் பண்ணி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம். 11ஆம் இடத்தில் கேது இருக்க கொடுத்து வைக்கணும். நினைக்கிறதெல்லாம் சாதிக்க முடியும். இந்த கேது பகவான் உங்களுக்கு பெரிய லெவலில் உங்களுக்கு பூஸ்டிங் பண்ண போகிறார். அதே நேரத்தில் தொட்ட காரியங்கள் அனைத்தும் சக்ஸஸ் ஆகும். ஆன்மீகத்தில் அதிக நாட்டங்கள் ஏற்படும். 12ஆம் இடம் குரு பார்வையில் இருக்கிறது. ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலையும் செலவினங்கள், சுப செலவுகள், வேலை வேலைக்கு உண்பது, உறங்குவது, இப்படி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக போகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையப்போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஐயப்பனை வழிபாடு செய்யுங்கள், ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. குறிப்பாக பத்திரிகை, சினிமா, ஆன்மீகம், விளையாட்டுத் துறையில் பணிபுரிபவர்களுக்கு கூட ஒரு பொற்காலமாகத்தான் அமையப்போகிறது. இந்த வாரம் விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாரங்க. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.